ஆரிச்சம்பட்டினும் மணியங்குறிச்சினும் அழைக்கப்படுற அந்த ஊர் திருவிழா கோலம் கொண்டிருந்துச்சு. காவிரி பெருக்குனால ஏற்கனவே வளம் பெற்று திகழற கழனிகள், அந்த கழனிகள்ல மெல்ல தலையசைத்து ஆடுற பயிர்கள், ஓங்கி உயர்ந்து குலை குலையா காய்த்து நிற்கிற செழுமை பொருந்திய தென்னை மரங்கள் நிறைந்த தோப்புகள், நீர் வளத்துக்கு கொஞ்சமும் குறைவற்ற நிலவளம். அந்த பகுதியில ஆரிச்சம்பட்டிங்கிற மணியங்குறிச்சியில மூன்று நாள் திருவிழா காட்சியில முதல் இரண்டு நாட்களை மிஞ்சிடுற வகையில மூன்றாவது நாள் நிகழ்ச்சி அமையணுங்கிறதுல அந்த ஊர் பெருங்காணியாளரான மலைக்கொழுந்தா கவுண்டருடைய ஆட்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி பணியாற்றிட்டு இருந்தாங்க. ஊர் முழுவதும் தெருக்கள்ல தென்னங்கீற்று தோரணங்களையும் மாவிலை தோரணங்களையும் தொங்க விட்டிருந்தாங்க. தெருமுனைகள்ல உயர்ந்த வலுவான மூங்கில்களை நட்டு அவற்றில தார் தள்ளிய வாழைகளை கட்டி வச்சாங்க. ஊருக்குள்ள மட்டும் இல்லாம ஊருக்கு வர வழியில கூட வாழை மரங்கள் மூங்கில் மரங்களை அணைத்து தழுவி கொண்டு தாங்கள் வெட்டுண்டதையும் பொருட்படுத்தாம விரிந்து நீண்ட இலைகளால காற்றோடு விளையாடி கொண்டிருந்துச்சு. வண்ண வண்ண தாள்கள்ல விதவிதமா செய்யப்பட்ட கூண்டுகள் வீதிகளுடைய மையத்துல பல இடங்கள்ல எழிலாக தொங்கவிடப்பட்டிருந்துச்சு. பெரிய காணியாளர் மலைக்கொழுந்தா கவுண்டருடைய மகனான சின்னமலை கொழுந்தும் அவனுடைய தாயாரும் மலைக்கொழுந்தா கவுண்டருடைய இல்லத்தரசியுமான பெருமாயி அம்மாளும் ஊரே அலங்காரமா தோன்றுவதை பார்த்து உள்ளம் பூரிச்சு போனாங்க. சின்னமலை கொழுந்து ஊருக்குள்ள எல்லா இடங்களிலும் சுற்றி சுழன்று மூன்றாம் நாள் விழாவுக்கான ஏற்பாடுகள்ல ஈடுபட்டிருக்கிற பணியாட்களை உற்சாகமா முடுக்கி விட்டு கொண்டிருந்தா. தலை தூக்கி அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு சுண்ணாம்பு சாந்து குழைத்து கட்டப்பட்டிருந்த ஒரு சிறு மாளிகை போன்ற மலைக்கொழுந்தா கவுண்டருடைய வீட்டு வாசல்ல பிரம்மாண்டமான கொட்டகை பந்தல் ஒன்று போடப்பட்டிருந்துச்சு. அந்த பந்தலை அழகுபடுத்துற வேலையில ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்கள் பம்பரம் மாதிரி சுழன்று கொண்டிருந்தாங்க. பரபரப்பா நடைபெற அந்த பணிகளை வீட்டு முகப்புல சாய்வு நாற்காலியில சாய்ந்தவாறே மலைக்கொழுந்தா கவுண்டர் கவனிச்சிட்டு இருந்தாரு. அவருடைய காலடியில அமர்ந்து பெருமாயி அம்மாள் வெற்றிலை மடித்து கணவருக்கும் கொடுத்து தானும் தாம்பூலத்தை குதப்பியவாறு மறுநாள் நடைபெற இருக்கிற நிகழ்ச்சியை நினைச்சு பார்த்து மகிழ்ச்சியால முகத்தை நிரப்பிக் கொண்டிருந்தா. அந்த வீட்டுக்கு அருகாமையில குளக்கரைய ஒட்டி ஒரு நீண்ட பந்தல். அந்த பந்தல்ல மேள ஒலி கேட்டுக்கொண்டிருந்துச்சு. பந்தலுடைய கொடுங்கைகளை ஒட்டி பனையோலை கூந்தல்கள் மிக நெருக்கமாக பின்னி தொங்கவிடப்பட்டிருந்துச்சு. பந்தல் கால் ஒவ்வொன்றிலும் ஈச்சங்குலைகள், மாங்கொத்துகள். பந்தல் நீளத்துக்கு ஒரு பெரும் கூட்டம் ஒவ்வொருவரா வரிசையா நின்று கொண்டிருந்தாங்க. அவர்களுடைய எண்ணிக்கை ஆயிரம் பேருக்கும் குறையாம இருக்கும். அனைவருமே அழுக்கான அல்லது கிழிந்து நைந்து போன ஆடையுடுத்திய ஆண்கள், பெண்கள், ஏழை எளியோர்.
அவங்களோட கண்கள்ல ஒரு ஆவல். பந்தலுக்கு நடுவுல சற்று உயரமா போடப்பட்டிருந்த மேடையையே அந்த கண்கள் மொய்த்து கொண்டிருந்துச்சு. காரணம், அந்த மேடையில தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கிற உணவு தானியங்கள் பெரிய பெரிய கூடைகள்ல கொட்டி வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த உணவு தானியங்கள் அரிசியாக, வரகாக, கம்பாக, சோளமாக இப்படி பல வகையா அந்த மேடையில குவிந்திருப்பதும் அவற்றை தங்களுக்கு இனாமாக அள்ளி வழங்க இருப்பதும் தரித்திர நாராயணர்களுக்கு தாங்கொணாத மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம்தானே. மூன்று நாள் விழா. அதுல இப்ப நடக்கிறது இரண்டாவது நாள் விழா. நாளைக்கு மூன்றாவது நாள் விழாதான் இந்த விழா நிகழ்ச்சிக்கே முத்தாய்ப்பு வைக்கிற விழாவா அமையும். அதுக்காகத்தான் ஊர் அலங்காரம், உணவு தானியம் வழங்குற ஏற்பாடு இதெல்லாம். அப்படின்னா அது என்ன விழா? இதோ சோழன் தோட்டி ஊர் பொது இடத்துல அம்மன் கோயில் நிழல்ல நின்னு முரசு கொட்டுறான். அது என்ன செய்தின்னு காது கொடுத்து கேட்டா எல்லா விபரமும் புரிஞ்சிடும். இதனால் ஊர் மக்கள் அனைவருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், மணியங்குறிச்சி எனும் ஆரிச்சம்பட்டி பெரிய காணியாளர் மலைக்குழுந்தா கவுண்டர் மகள் தாமரை நாச்சியாருக்கும் நெல்லிவள நாட்டு எல்லை காவல் ஆட்சித் தலைவர் செல்லாத்தா கவுண்டர் மகன் மாந்தியப்ப கவுண்டருக்கும் நாளை காலையில் நடக்க இருக்கும் திருமண விழாவை முன்னிட்டு இன்றைக்கு மணமகள் தாமரை நாச்சியார் கைகளால் ஏழைகளுக்கு இலவசமாக உணவு தானியம் வழங்கப்படுகிறது. அனைவரும் வந்து பெற்றுக்கொள்ளும்படியும் மணமக்களை ஆசீர்வதிக்கும்படியும் பெரிய காணியாளர் வேண்டிக் கொள்கிறார். டம டமங்கிற முரசு முழக்கத்துக்கிடையில சோழன் தோட்டி இதை மூணு தடவை சொல்லி முடிச்சுட்டு அங்கிருந்து அடுத்த ஊருக்கு புறப்பட்டு விட்டான். சூழ்ந்து நின்று செய்தி கேட்ட ஏழை எளியோர் உணவு தானியம் வழங்குற பந்தலை நோக்கி படையெடுத்தாங்க. ஆதி திராவிட சமுதாயத்துல பிறந்து ஐம்பது வயதை தாண்டிய சோழன் தோட்டியோடு சுமார் ஆறு அல்லது ஏழு வயது இருக்கிற ஒரு சிறுவனும் வேகமா நடந்து கொண்டிருந்தான். அவங்க முரசோடு போகிறத பார்த்து தெருநாய் ஒன்று குரைத்து கொண்டே துரத்தி வந்துச்சு. சிறுவனுக்கு பொல்லாத கோபம். தெருவுல கிடந்த ஒரு கல்லை எடுத்து நாய் மேல வீசுறதுக்காக கைய ஓங்குனான். டே டே வீரமலை, பாவம் நாயை அடிக்க கூடாது, வாயில்லா ஜீவன், அது ஏதோ பயந்து போய் குரைக்குது, நீ வா என் கூட அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிறுவனுடைய கையில இருந்த கல்லை பிடுங்கி எறிஞ்சிட்டு சோழன் தோட்டி நடக்க தொடங்குனான். அப்பா அப்பா மெதுவா நடப்பா, என்னால உன் கூட நடக்கவே முடியல அப்படின்னு சொன்னான் சிறுவன் வீரமலை. ஆமா, பேரு மட்டும் வீரமலை, வேகமா நடக்க முடியலையா அப்படின்னு சொல்லி சோழன் தோட்டி கேலியா சிரிச்சுட்டு அதுக்கப்புறமா சிறுவனுடைய முதுகுல செல்லமா ஒரு தட்டு தட்டுனா. சோழன் தோட்டி பல ஊர்கள்ல முரசடித்து அறிவித்ததை ஒட்டி ஆயிரம் இரண்டாயிரம்னு ஏழை எளியோர் உணவு தானியங்களை பெறுவதற்கும் மலை கொழுந்தா கவுண்டருடைய மகளான தாமரை நாச்சியாருடைய திருமண விழாவை பார்க்கறதுக்கும் ஆரிச்சம்பட்டிங்கிற மணியங்குறிச்சியில குழும தொடங்குனாங்க.
உணவு தானியம் வழங்குற பந்தல்ல கூடியிருந்தோர் குதூகலிக்க குமரிகளுடைய கூட்டம் ஒன்று மேடையை நோக்கி வந்துச்சு. விண்மீன்களுக்கு நடுவே ஒரு வெண்ணிலவு மாதிரி தாமரை நாச்சி தங்க ரதம் என குலுங்கி ரத்தின கம்பளம் விரிக்கப்பட்ட மேடை ஏறி நின்னா. ஜொலிக்கிற அவளுடைய அழகை பார்த்து பந்தல்ல வரிசையா நின்னுட்டு இருந்த பாட்டிமார்கள், அடியே தங்கோ, ரதி மாதிரி இருக்கையே கண்ணு அப்படின்னு ஏற்கனவே ரதிய பார்த்தவங்கள மாதிரி தங்களுடைய பொக்கை வாயை திறந்து பாராட்டி வாழ்த்துனாங்க.
அடியே தங்கோ, ரதி மாதிரி இருக்கியே கண்ணு.
வயசான ஆடவர்கள் கூட வாழ்க்கையில சலிப்புற்ற தங்களுடைய பருவத்தையும் மறந்து தாமரை நாச்சியை நோக்கி வாயில ஈ நுழையிறது தெரியாம மரம் மாதிரி நின்னுட்டாங்க. இளமுள்ளங்களுக்கு கேட்க வேணுமா? ஏழையாக இருப்பதிலும் ஒரு நல்ல வாய்ப்பு தான். இல்லைனா இன்றைக்கு இந்த பேரழகி கையினால உணவு தானியம் பெற முடியுமா? வாங்குற சாக்கில இவளை கொஞ்ச நேரம் வெச்ச விழி வாங்காம பார்த்தா அதுக்கப்புறம் வைகுந்த பதவி சிவலோக பதவியெல்லாம் எதுக்கு அப்படின்னு அந்த வரிசையில நின்ன வாலிபர்கள்ல பல பேர் நினைச்சு பெருமூச்சு விட்டாங்க. உணவு தானியம் வழங்குற நிகழ்ச்சி ஆரம்பமாகிடுச்சு. ஒவ்வொருத்தரா மேடைக்கு பக்கத்துல வந்தாங்க. கம்பா, வரகா, சோளமா, அரிசியா அப்படின்னு தாமரை நாச்சியோட தோழிகள்ல ஒருத்தி கேட்பா. அவங்க அவங்களும் தங்களுடைய விருப்பத்தை சொல்லுவாங்க. அதை எடுத்து ஒரு தோழி தாமரையுடைய கையில கொடுப்பா. தாமரை அதை வழங்குவா. அம்மா, நீ மகராசியா இரு அப்படின்னு மூதாட்டிகள் மொழிந்தாங்க.
அம்மா, நீ மகராசியா இரு.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழு அப்படின்னு முதிய பெரியவர்கள் அவளுடைய தலையை தொட்டு வாழ்த்து மொழிந்தாங்க.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழு.
அவளுடைய உடல் தான் அந்த பந்தல் மேடையில இருந்ததை தவிர அவளுடைய உள்ளம் வேற எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு கொண்டிருந்துச்சு. அத அவளுடைய முகம் மறைக்காமலேயே தெளிவா காட்டுச்சு. வெண்சங்கை ஒத்த கண்கள்ல கருவண்டுகள் என இரு விழிகளும் பறக்க சிறகின்றி பரபரத்து கொண்டிருந்துச்சு. ஊருக்குள்ள குதிரை பூட்டிய சாரட்டு வண்டிகள் பல ஒரே நேரத்துல வர சப்தம் கேட்டுச்சு. அந்த ஒலி முழக்கத்தை தாமரை நாச்சியு உணவு தானியம் வழங்கி கொண்டே உற்று கவனிச்சா. வண்டிகள் அத்தனையும் பளபளக்கும் பட்டு திரைகளால மூடப்பட்டிருந்துச்சு. சுமார் நூறு வண்டிகளுக்கும் குறைவில்லாம இருக்கும். அந்த வண்டிகள்ல தான் நெல்லிவள நாட்டு செல்லாத்தா கவுண்டரும் அவருடைய உற்றார் உறவினரும் திருமண விழாவுக்கு வராங்க. மணமகன் மாந்தியப்பன் வர வண்டி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு தேர் மாதிரி சிங்காரிக்கப்பட்டு நான்கு குதிரைகள் பூட்டப்பட்டு வந்து கொண்டிருந்துச்சு. தங்க ஜரிகை தலைப்பாகை கட்டி தலைப்பாகை ஓரத்திலே வைரம் இழைத்ததும் முத்துக்களும் பவளங்களும் பதித்ததுமான ஆரம் ஒன்று அழகுற அமைக்கப்பட்டு விலைமதிக்க முடியாத ஆணை மணிகளை உடல்ல வாரி போட்டுக்கொண்டு அந்த ரத வண்டியில மணமகன் மாந்தியப்பன் மறுநாள் நடைபெற இருக்கிற திருமணத்தை எண்ணி கம்பீரமா புன்னகை புரிந்து கொண்டிருந்தா.
அந்த அலங்கார வண்டிகள் அனைத்தும் ஊருக்குள்ள நுழையிற இடத்துல பேரிகைகள், முரசுகள், சங்குகள், எக்கால வாத்தியங்கள், மேளங்கள் முழங்கிட மலைக்கொழுந்தா கவுண்டருடைய சார்பா அவருடைய மகனான சின்னமலை கொழுந்து ஒரு ஆடம்பரமான வரவேற்பை கொடுத்தா. செல்லாத்தா கவுண்டர் தன்னுடைய மகனான மாந்தியப்பனை சின்னமலை கொழுந்துக்கு அறிமுகம் செய்து வச்சாரு. ரெண்டு பேரும் அன்பா கட்டி தழுவி கொண்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டிகள் ஊர்வலமாகவே மணியங்குறிச்சி தெருக்கள்ல நகர்ந்துச்சு. கண்கொள்ளா காட்சியா திருமண வைபவம் களை கட்டி விட்டதை பார்த்து அந்த ஊரே உற்சாகத்துல மிதந்து கொண்டிருந்துச்சு. தாமரை நாச்சியார் உணவு தானியம் வழங்குற பந்தல்ல அநேகமா முக்கால் பகுதி கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அவளும் ரொம்ப களைச்சு சோர்ந்து போயிருந்தா. என்னடி தாமரை, இன்னைக்கே ரொம்ப களைச்சு போயிட்ட? நாளைக்கு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் எல்லாம் இருக்கும். மாப்பிள்ள மகா மொரடரா, அப்ப என்னடி செய்ய போற அப்படின்னு ஒரு குறும்புக்கார தோழி மெல்லிய குரல்ல கேட்டா. தாமரைக்கு இருந்த தவிப்புல தோழியோட கேலிய சுவைக்க முடியல. சுள்ளுன்னு எரிஞ்சு விழுந்தா. சும்மா கெடடி அப்படின்னு குதிச்சா. முதியோர்களான ஆடவர்க்கும் மூதாட்டிகளுக்கும் இடையில ஒவ்வொரு வாலிபரும் தாமரை கிட்ட தானியம் வாங்க வந்து கொண்டிருந்தாங்க. அவங்க அந்த இடத்த விட்டு சீக்கிரமா நகராத காரணத்தினால தானியம் வழங்குற நிகழ்ச்சி தாமதமாகவே நடைபெற்று கொண்டிருந்துச்சு. இந்த வாலிப வயசுல கூட இவங்க வறுமையில வாடுறாங்களே அப்படின்னு மெதுவா ஒரு தோழிக்கிட்ட தாமரை சொன்னான். ஆ, உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டா இப்படித்தான் வாடணும் அப்படின்னு முணுமுணுத்து கொண்டா அந்த தோழி. அப்ப சாக்கடையில தோய்த்து எடுத்தது மாதிரியான கந்தலா, அதுவும் கிழிந்த ஆடை ஒன்று அணிந்து பரட்டை தலையுடனும் தாடியுடனும் நடக்க கூட சக்தியே இல்லாம ஒருத்தர் தானியம் வாங்கறதுக்காக நடந்து வந்தா. நடக்க முடியலங்கிறதுனால அவன் கிழவன் இல்ல, நோயாளியாகவும் தெரியல. பல நாளா பட்டினி கிடந்தவன மாதிரி தோற்றமளித்த அந்த வாலிபனை தாமரை நாச்சியார் மெத்த பரிதாபத்தோடு நோக்குனான். அவனும் அவளை உற்று பார்த்தான். அப்ப என்னம்மா தாமரை, இன்னும் முடியலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அங்க தாமரை நாச்சியுடைய தாயாரான பெருமாயி அம்மா வந்து சேர்ந்தா. வந்தவளுடைய கண்ணுல அந்த பட்டினி பிச்சைக்காரன் பட்டான். என்னப்பா உனக்கு என்ன வேணும், அரிசியா கம்பா வரகா அப்படின்னு பெருமாயி அம்மாளே அவனை பார்த்து கேட்டா. அந்த பரம ஏழையான வாலிபனோ யாரும் எதிர்பார்க்காத ஒரு பதில மின்னல் வேகத்துல அங்க பாடி காட்டுனான். கம்பு சோளம் வரகு வாங்க வரவில்லை அத்தை, கணவனாக உன் மகள் கழுத்தில் தாலி கட்ட வந்தேன் அத்தை அப்படின்னு அவன் பாடுனான்.
இந்த திடுக்கிடுற பதில கேட்டு தீ மிதித்தவ மாதிரி ஆன பெருமாயி அம்மா, அடே என்ன சொன்ன அப்படின்னு ஆர்ப்பரித்து அவனுக்கு எதிரில் போகிறதுக்குள்ள அந்த வாலிபன் தன்னுடைய பரட்டை தலையையும் தாடியையும் அகற்றி மாறுவேடம் களைந்துவிட்டு அவங்கள பார்த்து, என்ன ஒன்னும் தெரியாத மசச்சாமின்னு கிண்டல் பண்ணுவீங்களே, இப்ப எப்படி இந்த மசக்கவுண்ட வேலை அப்படின்னு அசட்டுத்தனமா சிரிச்சான். தன்னுடைய தாயார் இருக்கிறதையும் தோழிகள் சூழ இருப்பதையும் தானியம் வாங்க வந்தோர் கூடி நிற்பதையும் பொருட்படுத்தாம தாமரை நாச்சியார் அத்தான் அப்படின்னு உரக்க கூவிக்கொண்டே அவனை தழுவிக்கொண்டா. தாமரையுடைய தழுவல்ல வாழ்க்கையில என்றுமே உணராத சுகத்தை முதன் முதலா அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த வாலிபனுடைய முதுகுல சுளீர் சுளீர்னு சவுக்கடிகள் விழுந்துச்சு. அப்பா, அவரை விட்டு விடுங்கள் அப்படின்னு தாமரை கதறிக்கொண்டே தடுக்க முனைந்தா. ஆனா அவளால முடியல. டேய் நெல்லியங்கோடா, என் குடும்பத்தை கெடுக்க குறுக்கு வழியிலா வந்திருக்க? உன் குடலை உருவி மாலை போடலேன்னு என்னுடைய பேரு மலை குழந்தா கவுண்டன் இல்ல அப்படின்னு சீறி பாஞ்சு அந்த வாலிபனை சவுக்கால புரட்டி எடுத்தாரு மணியங்குறிச்சி பெரிய காணியாளர். அதை பார்க்க சகிக்காத தாமரை தான் அத்தான்னு அலறியபடியே மயங்கி விழுந்தா. அல்லித்தண்டு போல தரையில கிடந்த அந்த வாலிபனை கொண்டு போய் கரையானும் செல்லும் கடிக்கக்கூடிய ஒரு கொட்டகையில போட்டு பூட்டுமாறு உத்தரவிட்டாரு மலை கொழுந்தா கவுண்டர். மயக்கத்திலிருந்த அவனை நாலு பேரு தூக்கிட்டு போய் அந்த பயங்கரமான கொட்டடியில அடைச்சாங்க. இங்க பாரு, செல்லாத்தா கவுண்டருக்கு இந்த செய்தியெல்லாம் தெரிய வேண்டாம், தாமரைய உடனே தூக்கிட்டு போய் சிகிச்சை செய்யி அப்படின்னு மனைவி கிட்ட சொல்லிட்டு மலை கொழுந்தா கவுண்டர் வேகமா வெளியேறினாரு.